முடிச்சிட்டேங்க லாஸ்ட் பிட்டு கூட. So I'm on to my next project. இப்போ இது கொஞ்சம் இறங்கட்டும். இப்போ மழை கிழ வருது. That is how they grow. Oh right right right, okay. இப்போ தான் புரியுதுப்பா உன் பற்றி. பெரிய கோஜெட்டுங்க, என் கை அளவுக்கு பாருங்க. சரி, like as big as my arm.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லண்டன் விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
முடிச்சிட்டேங்க லாஸ்ட் பிட்டு கூட. கொஞ்சம் கஷ்டம் ஆச்சு, ஏன்னா அது கார்னர் கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு. எல்லாத்தையும் கிளியர் பண்ணி லெவல் பண்ணுறது தான் மெயினாக இதாயிடுச்சு. அப்போ கூட கொஞ்சம் மேடு பள்ளம் இருக்குது, இன் the sense like வுட்லேயே மேடு பள்ளம் இருக்குது. இங்க பாருங்க, இன்னும் கொஞ்சம் ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணணும் அந்த மிடில், ஏன்னா ரொம்ப கொஞ்சம் வாப்லி ஆகிடும் அது போக போக. ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் அப்புறமா பண்ணிடலாம். இது ரொம்ப ரொம்ப ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் பண்ணிடலாம் அப்புறமா. The main objective was to get this thing up and running. அப்புறமா சைடில் வேணுமா இருந்தால் லைக் ப்ராப்பராக பெக்குங்க போட்டு ரீஎன்ஃபோர்ஸ் பண்ணிடலாம். பட் இப்போ கூட ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, அவ்வளோ ஒன்றும் வாப்லியாக இல்லை. சரி, சைடில் மண்ணெல்லாம் கொட்டி இது பண்ணாக்கா சரியாயிடும். But anyway, finally one long bed is ready. பாருங்க, ஆகா ஆகா ஆகா, ஏங்கன்னே பட்டுறோம் போல இருக்கு. Imagine the growing area. So இவ்வளோத்த ரெடி பண்ணது கூட கஷ்டப்பட்டு ஒரு என்ன ஒரு லாஸ்ட் வீக்காக மண்டேவோ ஃப்ரைடேவா ஸ்டார்ட் பண்ணது ஐடியா வந்து இது பண்ணுந்தேன் நான். எவ்ரிடே 1 or 2 hours வேலை பண்ணி இவ்வளோ தான் முடிஞ்சிச்சு. ஸோ இந்த மாதிரி அதுதான் சொன்னேன் இல்லைங்களா, கார்டனிங்கு இந்த மாதிரி எல்லாம் வேலைலாம் there is super satisfaction. ஒரு சின்ன சின்ன வேலை முடிச்சா கூட ஆஹா ஓஹோன்னு அப்படியே டோப்பமின் கார்டிசால் அப்படியே ஓடுதுங்க, ஆறா பாயுதுங்க அப்படியே. இழுத்து போட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா ஆவி பறக்க ஏதோ வருதுன்னு, அது உங்களுக்கு கேமராவில் வருதான்னு ட்ரை பண்ணலான்னு பார்க்குறேன். மோஸ்ட்லி ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும் போல இருக்கு. ட்ரை பண்ணலாம். Oh, there it is. Yeah, oh, there it is. Oh. That is the cooking partங்க of the compost. இப்போ அந்த ஏரியா ஃபுல் காம்போஸ்ட் ஆகிடுது. அதுதான் கலரே வேறு மாதிரி இருக்குது பாருங்க. So this whole area is has actually cooked and this has become a compost. கலரை கலரை தெரிஞ்சு பாருங்க எந்தெந்த ஏரியா கரெக்டாக க்ளீன் ஆகிக்குதுன்னு. Thursday 25th ஜூலைங்க. ஸோ நேற்று இதெல்லாம் ரொப்பினேன், அவ்வளோதான். இல்லை இருட்டாகிறதுக்கு முன்னால் இதெல்லாம் க்ளீனாக ரொப்பிட்டு இதுக்கு மேலே மோஸ்ட்லி அங்கே வெளியே ஆட்டு சாணி இருந்துச்சு, ஆட்டு இல்லை அது குதிரை சாணி இருந்துச்சு இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு வரணும். So I on to my next project. இப்போ இது கொஞ்சம் இறங்கட்டும். இப்போ மழை கிழ வருது. சரியா நம்ம மழைங்க மத்தியானம் வாக்கிங் டைமில் வரலான்னு இருந்தேன் நான். நல்ல மழை, இப்போ கூட நல்லா க்ளவுடியாக இருக்கு பாருங்க, அப்பப்போ தூருது. இங்கே வந்த உடனே இப்போ வரப்போ இப்போ வந்து ஃபஸ்ட்டு சம்பவம் பண்ணேன். ஒரு நூக்களை பாதி நூக்களை சாப்பிட்டுக்குதுங்க ஸ்லக்கு. ஸோ நல்லா பெருசாக நல்லா ஏன்னா தான் அவனுங்க வில்லனுங்களாம் இருந்தாலும் they still serve a purpose. They're basically bottom feeders. ஒருத்தர் பின்னால் ஒருத்தர் ஓடு ஓடு ஓடு, சோறு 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 ஓடு. இங்கே கூட இருக்கிறாரு பாருங்க ஹர்பில். இங்கே ஒன்றுமே இல்லை சாப்பிட்றதுக்கு, பக்கத்தில் போங்க. பீன்ஸ் பீன்ஸுக்கு பாரு நல்லா. ஓய் இங்கே பாருங்க, கொர்ஜெட்டலியை எப்படி சாப்பிட்டுருங்க பாருங்க. கொர்ஜெட்டலி எப்படி சாப்பிட்டா தான் உண்டுங்க. ஏன்னா மேலே ஏறி வர முடியாது. கொர்ஜெட்டு சைட்லலாம் முள்ளு முள்ளாக இருக்கு இல்லைங்களா leaves. So they don't get access to the leaves. இந்த மாதிரி சைடில் எங்கன்னா தூங்கின்னு இருக்குதுங்க பாரு, அதுலேருந்து அப்படியே ஜம்ப் அடிச்சிருவாருங்க பிரிட்ஜு போட்ட மாதிரி. ஏய் ப்ராட் பீன்ஸ்ரா, oh my God, I can see broad beans. நேற்று தான் திட்டின்னு இருந்தேன், இவ்வளோ பூ விட்டுக்குது, ஒரு ப்ராட் பீன்ஸ் கூட காணோன்னு. இங்கே இருக்குங்க. ஆடாடா, தெரியாம திட்டிட்டேனடா உன்னை, சாரி பண்ணிக்கோ. கொஞ்சம் நல்லா விடு இன்னும் ப்ராட் பீன்ஸு. பட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓ உள்ளே கூட சரியாகுதுங்க. ஓ எதிரில் நம்ம எல்லாம் ஹியூமன் கான்டாக்ட் இருக்கிற பக்கம்லாம் விட மாட்டேங்குதுங்க, உள்ளே நல்லா ப்ராட் பீன்ஸு விட்டுட்டு இருக்கிறாருங்க. ஸோ என்னன்றாங்கன்னா, ப்ராட் பீன்ஸு திக்காக தான் வளருமா, பட் எலசாக இருக்கிறப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா வெறும் சதை தான் இருக்குமா, பீன்ஸ் இருக்காதான் உள்ள. So what they do is they basically grow. அந்த பீன்ஸ் பெருசு ஆவோ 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 the size of the beans remains the same. Beans பெருசு ஆயினே போகும், அது சதை கம்மியாயினே போகுமா. So that's how I have to wait for it for one whole season and then start. ஓ நேற்று திட்டின்னு இருந்தேன் இல்லைங்களா, இந்த கருப்பு கருப்பாக இது பீன்ஸை காணோன்னு அங்கேருந்தே வருது பாருங்க. That is how they grow. Oh right right right, okay. இப்போ தான் புரியுதுப்பா உன் பற்றி. நீ ஒன்றுக்கு தான் லாய்க்கில் அதுவன்னு நினச்சேன் நான், தண்ட சோறுன்னு நினச்சேன் நான். பரவாயில்ல, பழைய tamil படத்துங்களை பாட்டு கெட்டு போய்க்கிறாங்க நான். ஐயோ சாமி. ரைட் இருங்க. Right, okay, the next project, I digress there. So இங்கே ஒரு பெரிய 5 by 5 இருந்துச்சு, ஞாபகம் இருக்குதுங்களா? 5 feet by 5 feet. இதை எடுத்துன்னு போய் தான் ஸ்ட்ராபெரிக்கு போட்டேன் நான். So I'm going to do that now. Herbs are ready to be planted. பாருங்க, basil, lemon grass, thyme, sage, oregano இப்போ தான் எட்டி எட்டி பார்த்துங்கிறாரு. டேரகான் கூட கொஞ்சம் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கிறாரு. இது என் பொண்ணு வச்சது. ஸோ அந்த அம்மா கேட்டுனே இருக்கு, நான் வச்ச இது எங்கே எப்படி இது எப்படி வளருதா வளருதான்னு herbs. So there is basically 1 2 3 4 5 6 6 இருக்குது. ஸோ நான் வச்சுன்னுக்கிற ஞாபகம் பிரகாரம் பார்த்தாக்கா 5 1 2 3 4 5 6 7 8 9 ஸ்லாட்ஸ் வரும் மோஸ்ட்லி. நான் வச்ச என் ஐடியா பார்த்தாக்கா. ஸோ இந்த மாதிரி 5 by 5 வருது இல்லைங்களா, அதில் ரெண்டு குச்சி இப்படி கிராஸ் கிராஸாக போடலான்னு இருக்கிறேன். இப்படி கிராஸ் கிராஸாக ரெண்டு குச்சி போடலான்னு இருக்கிறேன். So forms three slots cubicles மாதிரி. ஸோ அந்த மாதிரி கியூபிக்கல்ங்களில் ஒரு ஒரு ஹர்ப் கைண்ட் வளர்க்கலான்னு இருக்கிறேன். நான் அப்படியே தூங்கினுக்கிறப்போ ஒரு திடீர்னு ஒரு ஐடியா வந்துச்சு.
இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இது ஃபுல் ஃப்ரீ இடம். அதுதான் இவ்வளோ இதுங்க வருது. இது நல்லா என்ன பண்ணலான்னுக்கிறேன், இதை க்ளீனாக வெட்டி எடுத்துகிட்டு க்ளீனாக இது பண்ணிவிட்டு, I have all these perennial பிளான்ட்ஸுங்க. அது ஒரு ஃபிக் ட்ரீ வச்சுன்னு இருக்கிறேன், லோக்வாட்டு ட்ரீங்க நிறைய வச்சுன்னு இருக்கிறேன். இங்கே லோக்வாட்டு, ஃபிக்கு அந்த மாதிரி நிறைய இந்த லைனாக போட்டுற போகிறாங்க இங்கே. So it will basically provide shade for me as well on the other side. It will provide shade for some of the herbs which doesn't like direct sunlight, and it will provide some support for the shed I am going to put on the other side. So that is what I'm planning to do. இப்போ இந்த இவ்வளோ ஹைட் வளர்ந்துச்சுன்னா கூட போதும், நல்ல ஷேடு இருக்கும், நல்ல ஃபோலியேஜும் கிடைக்கும் எனக்கு.
That's the next plan. இப்போதைக்கு மழை வருதேப்பா, பாருங்கள், மழை இறங்கிச்சு பாருங்கள், அங்கெல்லாம் தெரியுதுங்களா? இது ஒன்றும் நிற்கிற மாதிரி தெரியலையே இந்த மழை. நம்ம ஊர்லலாம் சைக்கிளான் மழைன்னு ஞாபகம் இருக்குதுங்களா? வங்கக்கடலில் சைக்கிளான் வரப்பெல்லாம் பெங்களூரில் இந்த மாதிரி தான் பெய்யும். மெட்ராஸு கடலூரெல்லாம் வாட்டி எடுக்கும், ஆனால் பெங்களூரில் ஜாலியாக இப்படி பேஞ்சு நிற்கும். 3 நாளும் இப்படியே இருக்கும் பாருங்கள். பிசு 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 பிசுன்னு இருக்கும். ஃபுல் 3 டேஸ் சன்னை பார்க்கவே முடியாது. எங்களுக்கு அதுவே கடுப்பாகும். பட் அதே கடுப்பு எனக்கு இப்போ ஆகுது. நான் எப்போ தான்ப்பா வேலை பண்ணுறதப்போ இந்த மாதிரி ஆயின்னு இருந்துச்சுன்னா. சரி, எவ்வளோ நேரம் முடியுதோ அவ்வளோ பண்ணலாம் இருங்க. வட்ட பட்டான்னு பேசாமல் let's get on with it. கொஞ்சம் எப்படியோ இன்னும் கொஞ்சம் ரொப்புனாங்க. ஆல்மோஸ்ட் இது காலி ஆயினே வந்துச்சு. மோஸ்ட்லி அத்தை இந்த பக்கம் சைடில் தள்ளிட்டு அப்படியே விட்டுட்டு சென்டரில் ஒரு இன்னொரு இது போடலான்னு இருக்கிறேன். ஸோ இவ்வளோ போதும் போல இருக்குது. இதை கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு I'm going to. நல்ல மழை வந்துச்சுங்க. நான் நனைஞ்சினே கொஞ்சம் வேலை பண்ணேன். பக்கத்து அலாட்மெண்ட்டில் வேறு ஜனம் வந்திருந்தாங்க. இப்போ தான் அவங்கக்கிட்ட பேசிட்டு இந்தியாவுக்கு வர போகிறேன் இல்லைங்களா, அவங்க நம்பர் வாங்கின்னு அவங்களுக்கு சொன்னேன். ஏன்னா கொஞ்சம் ரொம்ப வெயில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. அப்படியே அவங்களுக்கு நம்ம கொடுத்தாங்க பாருங்கள். இது அவங்க இதில் வளர்ந்தது பெரிய கோஜெட்டுங்க, என் கையளவுக்கு பாருங்கள். சரி, like as big as my arm. But anyway, இதை வச்சு நிறைய ஐட்டம்ஸ் பண்ணலாம். இது நான் நம்ம கீர்க்கா மாதிரி, கீர்க்காக்கு பங்காளி பசங்க நல்லா லைக் குக்கிங்க்கு யூஸ் பண்ணலாம். நல்லா இந்த பாஸ்தா டிஷ்ஷஸ் எல்லாம் நிறைய யூஸ் பண்ணலாம். அண்ட் அதர் தன் லைக் சும்மா ஜென்ரலி கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி சும்மா ரோஸ்ட் பண்ணி அப்படியே பச்சை மிளகா கொஞ்சம் போட்டு ரோஸ்ட் பண்ணி அப்படியே சாப்பிட்லாம். கிறிஸ்பு மாதிரி கூட. The very famous here and like one of the easiest thing to grow. So இவருங்கெல்லாம் அவருங்க தான். இவருப்பா இன்னும் குட்டி குட்டியாகிறாருங்க, பார்த்துக்கோங்கப்பா. அந்த மாதிரி வளரணும் நீங்களும். பியர் ப்ரெஷர் வர வைக்கிறேன் பாருங்க. பக்கத்து வீட்டு பையன் டாக்டர் ஆகிட்டான், நீயும் இன்ஜினியர் ஆகணும்னு.